விறகெல்லாம் பாருங்க, உள்ள அடுக்கி வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து நிறைய இடத்துல எரிப்பாங்க. அப்படியே அங்கே அந்த பக்கம் வந்து சடலங்கள் எரிஞ்சிட்டு தான் இருக்குது நிறையா. ஸோ அதை நான் உங்களுக்கு போய் காட்டலான்னு இருக்கேன். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சடலங்கள் எரியுதுங்க. இதெல்லாம் போட்டு பயங்கரமாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மனிதனோட வாழ்க்கை இவ்வளோதாங்க. இதுதாங்க மணிகர்ணிகா காட்டோட மெயின். சடலங்கள் இருக்கிறது அப்படியே தெரியுதுங்க. பயங்கரமாக அவங்க பாட்டு இது பண்ணுவாங்க. அதோட இன்னொரு பாடி வச்சுருக்காங்க பாருங்க. ரொம்ப இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்துன்னு வந்து சடலங்களை எரிக்கிறதுனால ஆத்மா சாந்தி அடையுது அப்படின்னு ஒரு ஐதீகங்க. இதில் வந்து காசியில் வந்து இது பண்ணிவிட்டு பூஜை பண்ணிவிட்டு இங்கே சடலங்க வந்து எரிப்பாங்க. இதுதான் மணிகர்ணிகா கட். கட்டுனா படித்துறைன்னு அர்த்தம். ஆக்சுவலி படித்துறை படித்துறைன்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம ஒரு விஷயங்களை பார்க்கும்பொழுது நம்மளுக்கு அந்த உடங்களை எரிக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்தா பயமெல்லாம் வராதுங்க. இந்த இடத்துல அந்த மாதிரி பயங்களே வராது. ஒரு எல்லாருக்கும் ஒரு சாதாரணமான முறையில் இந்த இது இருக்கும். உங்களுக்கு தெரியும். இடங்கள்லாம் பாருங்கள். கட் சடலங்களை எட்டுன்னு வராங்க.